Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற nirvaagam porupalla படத்தோட விமர்சனம். nirvaagam porupalla, ஓ எதற்கு பொறுப்பல்ல, எந்த நிர்வாகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். ஒரு 5 பேர் கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க. அவங்க டார்கெட் 10,000 கோடி. என்ன ஒரு ஒரு ஸ்கேம்லையும் 4,000 3,000 அந்த மாதிரி கொள்ளையடிக்கிறாங்க. அந்த ஒரு அழகான பொன் வயசுல ஆண்களுக்கு பேசி அது மூலியமா பணம் பறிக்கிறது, அவனை நிர்வாணமாக்கி அந்த போட்டோவை வெளியிட்டுருவோன்னு சொல்லி மிரட்டி பணம் பறிக்கிறது. அடுத்து 1 ரூபா போட்டீங்கன்னா 2 ரூபா தரோம், 2 ரூபா போட்டா 4 ரூபா தரோம் அப்படின்னு அப்படியே ஒரு முறை 2 முறை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போடுற காசை மொத்தமா ஊர் ஃபுல்லா பரவிடும் இல்லைங்களா, எல்லாரும் கொண்டு வந்து கொட்டுவாங்க இல்லையா, ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரி, அதை மொத்தமா கொள்ளையடிச்சிட்டு போறது. அதன் பிறகு ஒரு போனு 250 ரூபாய்க்கு தரோம், நாங்கள் சைனாவிலேருந்து வந்திருக்கோம், ஜப்பான்லேருந்து வந்திருக்கோம், என்ன மாயவரத்தில் கேட்டாங்க, மன்னார்குடியில் கேட்டாங்கங்கிற மாதிரி இங்கேருந்து வந்திருக்கோம், அங்கேருந்து வந்திருக்கோம், சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கோம், துபாயிலேருந்து வந்திருக்கோம்னு 5 பேரும் சேர்ந்து ஒரு கொள்ளையடிக்கிறாங்க. இவ்வளவு கொள்ளையடிச்சும் 9,500 கோடி தான் சேருது. இன்னொரு 500 கோடி தேவை அப்படிங்கிறப்போ ஹீரோ தான் காதலிக்கிற பெண்ணுகிட்டயே என்ன ஆட்டையை போட நினைக்கிறாரு, ஆட்டையும் போடுறாரு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவளுக்கு தேவைப்படுறப்போ ஒரு 50 கோடியை கொடுத்துட்டு அதை 500 கோடியா அடிச்சுட்டு எஸ்கேப் ஆகுறது தான். ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு பெரிய பார்சல் ஹார்பர்ல வந்திருக்குது, அந்த பார்சலை எடுத்தாகணும், 500 கோடி ரூபா இப்போ கேஷா தேவை, எனக்கு அக்கௌண்ட்ல இருக்கு, அக்கௌண்ட்ல கொடுக்க முடியாது, பிளாக் மணியா தான் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு கதையை விட்டு அந்த மாட்டையும் அடிக்கிறாரு. மொத்தம் 10,000 கோடி சேர்ந்ததும் 5 பேரும் பிரிச்சுக்க நினைக்கிறாங்க. பிரிச்சுக்கிட்டாங்களா, அடிச்சுக்கிட்டாங்களா? இது இல்லாமல் இப்படி கொள்ளையடித்த தொடர்ந்து கொள்ளையடிச்சிட்டு இருந்தா போலீஸும் சட்டமும் அரசும் பார்த்துக்கிட்டே இருக்குமா? அது ஏதாவது தண்டனை கொடுத்ததா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். ஓப்பனிங்கே ஹீரோ வந்து ஜெயிலுக்குள்ளார இருந்து பேசுற மாதிரி தான் கதை ஆரம்பிக்குது. ரொம்ப நல்லா அழகா யோசிச்சிருக்கிறாரு ஹீரோ. ஆனா ஓவர் கான்பிடென்ட்ல அவரே ஹீரோவாகவும் நடிச்சு என்ன கூட நடிக்கிறவங்களையும் கொஞ்சம் பழைய ஸ்டைல்ல மேக்கப்லாம் போட்டு விட்டு, குறிப்பா அந்த ஆதவன் என்ன பலர் இதுல நடிச்சிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் அவர் காட்டியிருக்கிற விதம் சில இடங்கள்ல கொஞ்சம் கடுப்பேத்துது. அதை நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, எஸ் கார்த்தீஸ்வரன் இவர் தான் பேய் இருக்க பயமேன் அப்படின்ற ஒரு படம் எடுத்தவர்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாவே ஏற்கனவே அந்த படமும் ஒரு டிஃப்ரெண்டான கதையுடைய படம் தான். அந்த படத்தையும் இவரே தான் ஹீரோவா நடிச்சாரு. அதுவும் ஒரு நல்ல கான்செப்ட். ஆனா இவரே டைரக்டர், இவரே திரைக்கதை ஆசிரியர், இவரே கதாசிரியர் அப்படிங்கிறப்போ தனக்காக சில காம்ப்ரமைஸ் பண்றது படத்தோட காட்சிகள்ல அங்கங்கே தெரியுது. அதை அந்த கேங்கிற கேரக்டர்ல வர்ற எஸ் கார்த்தீஸ்வரன் அழுத்தங்கள் ஜாஸ்தியா இருக்குமா ஒரு இயக்குனருக்கு, அவரே ஹீரோவா இருக்கிறப்ப அந்த அழுத்தம் முகத்துல தெரியுது. அதனால சில இடங்கள்ல மனுஷன் நம்மள சோதிக்கிறாரு. அதே மாதிரி ஸ்ரீநிதி அவங்க வந்து அன்பரசிங்கிற ஒரு கேரக்டர்ல வராங்க, அன்பா அழகா பழகிட்டு போறாங்க. அதே மாதிரி ஆதவன், நம்ம சூர்யா டிவி, நம்ம comedy Aditya TV, Sun TV இதெல்லாம் வருவார் இல்லைங்களா ஆதவன். அவர் ரேடியோ ஜாக்கியா இருந்து இன்னைக்கு பெரிய நடிகராக வந்திருக்கிறாரு. அவர் மீடியம்ங்கிற ஒரு கேரக்டர்ல இவங்களோட சேர்ந்து கொள்ளையடிக்கிற கும்பல் கூட்டத்துல ஒருத்தரா வராரு. இது இல்லாம இவங்களால பாதிக்கப்படுற கேரக்டருங்களா லிவிங்ஸ்டன் ஆவுடையப்பன்கிற ஒரு கேரக்டர்ல ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு அப்பனா, ஒரு அழகிய மனைவிக்கு அப்பனா வந்து இவங்களால ஒரு முறை ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. அடுத்து பெருசா வரும்னு தன் கோழி பண்ணையெல்லாம் வித்து இவங்கள்ட்ட மாட்டிக்கிறாரு. அது மாதிரி பிளாக் பாண்டி ஜொல்லு பார்ட்டியா ஓப்பனிங் சீனே இவர் தான். இவரு அதே மாதிரி இவர் ஓப்பனிங் சீனா வர்றதுமே படத்துக்கு பெரிய பலவீனமா எனக்கு பட்டது. ஏன்னா காமெடின்ற பேர்ல ஓ இதுதான் காமெடியா அப்படின்னு இவ்வளவுதானே அந்த படம் அப்படின்றது வந்து ஓப்பனிங்கே வந்து இது பண்றப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பிளாக் பாண்டியை நான் குறை சொல்லல, அவர் பண்ற காமெடிகளை டைரக்டர் இன்னும் வேற மாதிரி வேலை வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி மிருதுல்லா சுரேஷ் அவங்க மோகினிங்கிற அந்த காதலி கேரக்டர்ல வராங்க. இது இல்லாம அகல்யா வெங்கடேசன் அவங்க வந்து லிவிங் ஸ்டோனோட மகளா ஒரு கேர்ள் கேரக்டர்ல வராங்க. இது இல்லாம ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டரும் பிரமாதமா நடிச்சிருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க தான் அந்த அன்பரசி கேரக்டர், போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் அந்த அன்பரசி ஸ்ரீநிதி. இது இல்லாம இன்னொரு சின்னத்திரை நடிகை இந்த கோல்மால் கும்பல்ல ஒருத்தரா வராங்க. வேற லெவல்ல பண்ண நினைச்சு அதுல பாதி அளவு கூட இல்லை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா இந்த எஸ் கார்த்தீஸ்வரன் மாதிரி திறமைசாலிகள் இன்னும் கொஞ்சம் கதையை நல்லா ஊற போட்டு வேற லெவல்ல காட்சிப்படுத்தியிருந்தாருன்னா அது பெரிய லெவல்ல ரசிகர்கள்ல படுத்தி இருக்காது, பாதிச்சிருக்கும், அவங்க மனசுக்குள்ளார அப்படியே இறங்கியிருக்குங்கிறது தோணுச்சு. அதை அடுத்தடுத்த படங்கள், ஏன்னா பேய் இருக்க பயமன்னு ஒரு படம் எடுத்துட்டாரு, அடுத்து இப்போ nirvaagam porupallaaன்னு ஒரு படம் எடுத்துட்டாரு. எல்லாமே டைட்டில்லாம் டிஃப்ரெண்டா பிடிக்கிறாரு, கதையும் டிஃப்ரெண்டா யோசிக்கிறாரு. ஆனா காட்சிப்படுத்தல், பட்ஜெட் கையை கடித்தல்ங்கிறது அங்கங்கே சீன்ல தெரியுது. அது வந்து இந்த கிரீன் மேட்ல எடுத்து சிம்லா போனோம், சிங்கப்பூர் போனோம்னு காட்டுற சீன்ஸ் எல்லாம் தெரியுது. அதை கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் அழகுபட பண்ணியிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். இந்த படத்துக்கு story, screen play, dialogue, direction அத்தனை பொறுப்புகளும் எடுத்திருக்கிற எஸ் கார்த்தீஸ்வரன் ஹீரோவாகவும் கொஞ்சம் பலு தூக்கி இருக்கிறது சில இடங்கள்ல குருவி தலையில பணங்காய் வைத்த கதையா ஆயிடுது. அதை கொஞ்சம் கவனித்து அடுத்தடுத்த படங்கள்ல அந்த காட்சி அந்த மாதிரி விஷயங்களை கரெக்டா பண்ணா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய அட்வைஸ். ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக் தான் படத்துக்கு பெரிய பலம், வேற லெவல்ல இருக்குது. அது மாதிரி சஜித் சியோட படத்தொகுப்பு முன்பாதியில குறிப்பா பிளாக் பாண்டியோட சீன்ஸ் எல்லாம் வேற இடத்துல போட்டிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். NS ராஜேஷோட டிஓபி குறை சொல்ல முடியாது. அது மாதிரி கருணாகரன் அவர் வந்து ஒரு அருமையான கவிதைகளை வந்து பாடல்களை வந்து அந்த படத்துக்காக கொடுத்துருக்கிறாரு. அது மாதிரி டி ராதாகிருஷ்ணன் ப்ரொடியூசர், அவரும் அந்த படத்துல ஒரு கமிஷனரா வராரு. அதுக்குன்னு அக்யூஸ்ட் கமிஷனர் கையிலெல்லாம் கமிஷனர் தோல்ல கையை போட்டு வர்றதெல்லாம் நம்ப முடியாத கம்பக்கா இருக்குது. இது இல்லாம புவனேஸ்வரன், சாஜு சி, ஜோதி லக்ஷ்மி இப்படி 3 கோ ப்ரொடியூசர்ஸும் இந்த படத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. மாரியப்பன் அவங்க தான் ஆர்ட் டைரக்டர், அருமையான ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க்லாம் இருக்குது. ஜாக்கி ஜான்சனோட ஃபைட் சீன்ஸும் பிரமாதம். சுரேஷ் சித்துவோட கோரியோகிராஃப் அதுவும் வந்து படத்துக்கு பக்காபலமா இருக்குது. அஸ்மிதாவோட ஒரு பாடலும் இருக்குது. மொத்தத்துல இந்த படம் nirvaagam porupalla படம். பொறுப்பை சில இடங்கள்ல இயக்குனர் உணர்ந்து செயல்பட்டிருக்கிறாரு, சில இடங்கள்ல பொறுப்பை தட்டி கழிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் ஒரு கொட்டு வச்சு நம்ம சொல்லிதான் தீர வேண்டியிருக்குது. அந்த வகையில இந்த படம் ஆனாலும் ரசிகர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படமா அந்த படம் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லணும். அந்த விதத்துல நிர்வாகம் பொறுப்பல்லன்னு சொன்னாலும் மொத்தமா பொறுப்பற்ற தன்மையா படம் இல்லை அப்படிங்கிறது ஆறுதல். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 6 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.